அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. நான் திரும்ப திரும்ப இந்த விஷயம் நான் சொல்கிறேன்ட்டு யாரும் வந்து தப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சிலர் ஒரு சில கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் நான் திரும்பவும் அழுத்தமாக இந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இந்த தப்பை நீங்கள் மாற்றிக்கிட்டால் தான், நீங்கள் நடுவில் வந்ததுக்கப்புறம் திரு திரு திருன்னு முழிச்சிங்கன்னா அது உங்களுக்கு அந்த நாட்கள் திரும்ப எடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு எக்ஸாமுக்கு இன்னும் கரெக்டாக 6 மாதம் தான் இருக்குது. அந்த 6 மாதத்தை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணால் தான் நமக்கு எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். ஸோ நடுவில் வந்துட்டு நீங்கள் படிக்கக்கூடிய முறையை சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா டோட்டலாக நமக்கு எல்லாம் கொலாப்ஸ் ஆகிட்டு ஒரு நெகட்டிவ் ஃபீல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஸ்டார்டிங்லேயே மைண்டில் வந்து கொஞ்சம் தெளிவாக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், நம்மளுடைய KRISHOBA ACADEMY follow பண்ணுறவங்க, இல்லை நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், old batch, new batch, Krishoba YouTube student எல்லாருமே இப்போ நான் தமிழில் என்ன மெத்தடு கொடுத்துட்ருக்கணும் அந்த மெத்தட் தான் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது வந்து நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், கம்பல்சரி நீங்கள் அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? சிலபஸ் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது, புக் வைஸ் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வெளியில் வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்மளை ஃபாலோ பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருப்பீங்க. அவங்க நீங்கள் வந்து சிலபஸ் வைஸ் படிப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன தவறு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா, சிலபஸ் வைஸ் படிக்கும்போது நல்லா கேட்டுங்க. எப்போ நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கிறீங்களோ, இப்போ வந்து ஒரு பொருள் தருக நீங்கள் 6th to 10th வரைக்கும் பொருள் தருக மட்டும் நீங்கள் தனியாக படிக்கிறீங்கன்னா, அந்த பொருள் தருக அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு செய்யுளுக்கு கீழே வர பொருள் தருக அந்த செய்யுளோட கனெக்ட் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா தான் அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அதே செய்யுளுக்கு பின்னாடி வந்து ஒரு புக் பேக் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த புக் பேக் வந்து நீங்கள் தனியாக போய் படிக்கக்கூடாது. இல்லை ஒரு புக் பேக்கு பின்னாடி வந்து பிரித்தெழுது கொடுத்துருப்பாங்க, அந்த பிரித்தெழுதுக்கு போய் நீங்கள் தனியாக படிக்கக்கூடாது. தனியாக நீங்கள் வந்து ஒரு பிரித்தெழுதுக்கு மட்டும் நோட்ஸ் நீங்கள் தனியாக எழுதினீங்கன்னா, நீங்கள் எதுலேருந்து அந்த பிரித்தெழுது கேட்டு அந்த வார்த்தை எங்கே இருக்குது, அது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, நம்ம இயல்வரியாக படிக்கும்போது உள்ளுக்குள்ளேயே அந்த வார்த்தையை நம்ம பார்ப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிரித்தெழுதுக்கு பின்னாடி இருக்கும்போது அது எந்த மாதிரி வந்திருக்குங்கிறது நமக்கு தெரியும். அப்போ ஒவ்வொன்றுமே அந்த இயல்வரியாக படிக்கும்போது அது நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கக்கூடிய, இப்போ கலைச்சொற்கள் இருக்குது, கலைச்சொற்கள் நீங்கள் அட்டை டைமில் நீங்கள் போய் எடுத்து படிப்பீங்க. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த கலைச்சொற்கள் வந்து செய்யுளோ உரைநடைக்குள்ளேயோ இருக்கிற அந்த வார்த்தைகளிலிருந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த கலைச்சொற்கள்லாம் மைண்டு நல்லா பதிஞ்சிரும் புக் வைஸ் போகும்போது. ஏன்னா புக் பேக்கில் கோடிட்டெடுத்த நிரப்புக்கு என்ன கொடுத்துருக்காங்க, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக என்ன கொடுத்துருக்காங்க, ஈவன் மொழித்திறன் பயிற்சி முதற்கொண்டு அந்த இயல் உரைநடை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செப்பரேட்டாக பிரிக்கும் போது என்ன ஆகிடும், ஓவராலாக பார்க்கும்போது எது எந்த யூனிட்லேருந்து வந்திருக்கு, அதாவது மொட்டை மனப்பாடம் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதாவது உங்களால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணிப்பீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் கோத்ரூ பண்ணி பண்ணுற மாதிரி ஆகும். அது இல்லாமல் பிரித்தெழுதுக்குன்னா நீங்கள் எல்லாத்தையும் பிரித்தெழுதுக ஒன்று பிரிண்ட் அவுட் போடணும், இல்லை நோட்ஸில் எழுதணும், இல்லை பொருந்தா சொல்லுக்குன்னா பொருந்தா சொல்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில உரைநடைக்குள்ளெல்லாம் ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் இருக்கும். அதில் பொருந்தா சொல்ல என்ன வேணால் கேள்வி கேட்பான். அப்போ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், போய் தனியாக நோட்டு போட்டு நீங்கள் எழுதிட்டு இருக்கணும். இல்லையா பொருந்தா சொல்லுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 6th to 10th வரைக்கும் இருக்கிற எல்லா இயல்லையுமே பொருந்தா சொல்லு மட்டுமே உட்காந்து நீங்கள் ஒரு வாரம் 2 வாரம் உட்காந்து தேடி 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 நீங்கள் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அது கனெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம்.
ஒரு ஆங்கிளில் நீங்கள் இதை வந்து எப்படி ரிவிஷன் பண்ணுறதுன்னே பின்னாடி உங்களுக்கு தெரியாமல் போயிடும். எழுதி நீங்கள் நோட்ஸ் எழுதினாலும் எவ்வளோ எழுதுவீங்க? நோட்ஸ் எழுதுறதுக்குலாம் இங்கே டைமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கே நோட்ஸ் எழுதுறதுக்கு டைமே கிடையாது. இல்லை ஓவராலாக நீங்கள் ஒரு பிடிஎஃபே நான் வந்து கொடுத்தாலுமே கூட அந்த பிடிஎஃப்ல நீங்கள் பொருந்தா சொன்னால் எது எங்கேருந்து வந்திருக்கு. இப்போ ஒரு உரைநடைக்குள்ளே இருக்குன்னா அந்த உரைநடையை பேஸ் பண்ணியே அந்த பொருந்தாத சொல் பார்த்தா தான் ஈஸியாக இருக்கும். அது நம்ம செப்பரேட்டாக பிரிக்கும் போது அது எந்த இயலுக்குள்ளே வருது, எந்த கான்செப்டை பேஸ் பண்ணி அதை கொடுத்துருக்கான், எந்த பாடத்துக்குள்ளே அது இருக்குன்னே தெரியாமல் நம்ம பாட்டு மொட்டையாக உட்காந்துட்டு ஓவராலாக பார்க்கும்போது ஒன்றுமே புரியாது. ஆல்ரெடி நம்ம வந்து போன சிலபஸ் படி, பழைய சிலபஸ் படி நம்ம புக் வைஸ் தான் படிச்சுட்டு இருக்கோம். இப்போவும் அந்த புக் வைஸ் போகும்போது நமக்கு புதுசாக படிக்கிற அந்த ஃபீலே இருக்காது. என்ன தேவை என்ன தேவையில்லைங்கிறது ஒதுக்கிட்டு படிக்க போகிறோம், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி 100% ஃபுல்லாக படித்தோம். இப்போ இலக்கணத்துக்கான ஒரு மெயின் இம்பார்ட்டன்ஸாக கொடுத்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ படிக்கிற மெத்தடில் எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. படிக்கக்கூடிய கண்டென்ட்டுக்குள்ளே மட்டும் நம்ம என்ன பண்ணணும், எது எது தேவை எது தேவையில்லைங்கிறது ஒமிட் பண்ணிட்டு படிக்க போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இதுக்கு முன்னாடி இலக்கணங்கிறது நம்ம மொழித்திறன் பயிற்சியில் மேலோட்டம் பார்த்தோம், இப்போ அழுத்தமாக கொடுத்து பார்க்க போகிறோம். அப்புறம் அந்த நூல்வெளி நூற்குறிப்பெல்லாம் வந்து முன்னே அழுத்தமாக படித்தோம், இப்போ மேலோட்டமாக என்ன நீடோ அது மட்டும் படிக்க போகிறோம். உரைநடை அதே மாதிரி தான், முன்னெல்லாம் நம்ம டெப்த்தாக படித்தோம், இப்போ என்ன உள்ளுக்குள்ளே தேவையோ சிலபஸ் படி அதை படிக்க போகிறோம், அவ்வளோதான். பட் படிக்கிற மெத்தடு புக் வைஸ் படிக்கிறதா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஈஸி. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு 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 15 நாள் 20 நாள் இல்லை அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த் போனதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன சொல்ல வரங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ புரியாது. ஒரு மாதம் கழித்து ஏதோ ஒரு ராங் ரூட்டில் போயிட்டுருக்கு, ஏதோ ஒன்று நம்ம எங்கெங்கேயோ கனெக்ட் பண்ணி எதோ போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும். அது உங்களால் வந்து பார்த்தோன்னா ஒரு சில விஷயங்களை ஒரே இதுக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஒரு சின்ன சின்ன விஷயம், இப்போ பொருள் தருகன்னா பொருள் தருகங்கிறது நீங்கள் உரைநடைக்குள்ளேயே இருக்கும், செய்யுளுக்குள்ளேயே இருக்கும், ஏகப்பட்ட இடத்துல இலக்கணத்துக்குள்ளே கூட வந்து பார்த்தோன்னா அந்த மீனிங்கில் வரக்கூடிய பொருள் தருக, இல்லை மொழித்திறன் பயிற்சி, இந்த மொழித்திறன் பயிற்சியில் இருக்கக்கூடிய தகவல் எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக பிரித்து கொண்டு வர முடியாது. ஏகப்பட்ட ட்விஸ்ட் பண்ணி நம்ம மொழித்திறன் பயிற்சியில் கொடுத்துருப்பாங்க. அது அந்தந்த இயல் சார்ந்து நீங்கள் படிக்கும்போது தான் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த மொழித்திறன் பயிற்சி அந்த இயல் சார்ந்து என்ன கொடுத்துருக்கானோ அதை தான் மொழித்திறன் பயிற்சியில் அந்த அதே வார்த்தைகள் கொடுத்து கேட்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் இந்த ஒரு சிலதாக சொற்றொடர்களை வந்து பார்த்தோன்னா சொற்களை இணைத்து சொற்றொடராக்குதல், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த கன்ஜெக்ஷன் வேர்டில் ஒரு சில வார்த்தைகள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் நம்ம வந்து எங்கேயுமே போய் தனியாலாம் போய் பார்க்க மாட்டீங்க. அது அந்தந்த புக்குக்குள்ளே ஏதாவது ஒரு லைனில் இருக்கிறது தான் அந்த லைனை கொடுத்து தான், ஓகேங்களா, அந்த கேள்வியை கேட்பாங்க. சொற்களை வந்து திருப்பி மாற்றி மாற்றி போட்டு கேள்வி கேட்பாங்க பார்த்தீங்களா. ஸோ கரெக்டான சொற்றொடர் எழுதுறது அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா புக்கில் இருக்கக்கூடிய அந்த லைனை கொடுத்து தான் கேள்வி கேட்பாங்க. சந்திப்பிலே புக்கில் இருக்கக்கூடிய லைனை கொடுத்து தான் அந்த சந்திப்பிலே வந்து கேட்பாங்க. அப்போ அந்த புக்குக்குள்ளே நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நம்ம அதை கண்ணில் பார்த்தா தான் நம்மளால் வந்து ஈஸியாக என்ன பண்ண முடியாது, கேப்சர் பண்ண முடியும். ஈச் அண்ட் எவ்ரி இது வந்துட்டு பார்த்தோன்னா இது இதுக்குள்ளே கேட்பாங்க, இது இதுக்குள்ளே கேட்பாங்கன்னு அட் எ டைமில் நம்ம என்ன பண்ண முடியும், கோத்ரூ பண்ணிக்க முடியும். அப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு புக் வைஸ் எல்லாத்தையும் தரவாக படித்து முடிச்சுட்டு, டோட்டலாக படித்து முடிச்சுட்டு கடைசியாக ஒரு 2 மாதம் எக்ஸாமுக்கு இருக்கும்போது நீங்கள் சிலபஸ் வைஸ் கோத்ரூ பண்ணுங்கள். அப்போ போய் பிரித்தெழுதுக்க தனியாக நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கள், பொருள் தருக்க தனியாக கோத்ரூ பண்ணுங்கள், இல்லை சிலபஸ் வைஸ் கையில் வச்சுக்கிட்டு ஒரு அந்த ரிவிஷன் அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிலபஸ் வைஸ் போங்க.
அந்த ரிவிஷன் அப்போது. ஏன்னா அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, ஆல்ரெடி படித்ததை நீங்கள் ரீகால் பண்ண போகிறீங்க. அப்போ சிலபஸ் வைஸ் வச்சுட்டு நீங்கள் ஒற்றை டைமில் பார்த்தா கூட உங்களுக்கு, ஏன்னா ஆல்ரெடி படிச்சுட்டீங்க, மனப்பாடம் பண்ணிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்க எல்லாமே. அப்போ நீங்கள் சிலபஸ் வைஸ் கோத்ரூ பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இப்போ நீங்கள் அதை பண்ணிங்கன்னா அது மிகப்பெரிய தப்பாக போயிடும். பின்னாடி நீங்கள் கலைச்சொற்கள் மட்டும் அட் டைமில் சிலபஸ் வைஸ் நீங்கள் படிக்கும்போது பின்னாடி ரொம்ப ஈஸியாக போயிடும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் படிச்சிட்டீங்க, புக் வைஸ் நீங்கள் நல்லா படித்து முடிச்சிட்டீங்க. அப்போ அங்கே போய் படிக்கும்போது ஈஸியாக போயிடும். அப்போ சிலபஸ் வைஸ் டக்கு டக்குன்னு அங்கே நீங்கள் கோத்ரூ பண்ணிட்டு போங்க, 2 மாதம் ரிவிஷன் அப்போ. ஆனால் இப்போ நீங்கள் படிக்கும்போது ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது புக் வைஸ் நீங்கள் படித்து வச்சுக்கிட்டா at least 6th to 10th new book wise நீங்கள் கம்பல்சரி நீங்கள் படிங்க. இது நான் மனசு கேட்கல, திரும்ப அதனால தான் சொல்கிறேன். சரி ஓகே, நம்மளை ஃபாலோ பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சரி ஓகே, அவங்க சிலபஸ் வைஸ் படிக்கணும் படிச்சுட்டு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நம்ம இருந்தாலுமே கூட நடுவில் இந்த தப்பு நீங்கள் உணர்வீங்க. உணரும் போது எல்லாம் பாதி தூரம் வந்திருப்பாங்க. நீங்கள் திரும்ப அகைன் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமாங்கிற அந்த கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேயே நான் சொல்கிறேன். நேற்று நான் என்னுடைய முதல் வகுப்பு கிளாஸ் கொடுத்துருப்பேன், அந்த 6th Tamil இயல் 1ல். அது எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா அதில் ஃபஸ்ட்டு செயல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களுடைய செயல் பகுதி, அது சிலபஸில் இருக்குது. அப்போ அந்த செயல் பகுதி ஃபுல்லாக படிச்சாகணும். ரெண்டாவது இருக்கக்கூடிய உரைநடை வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது இன்னொன்று கொடுத்துருப்பாங்க தமிழ் கும்மின்ட்டு. அந்த செயல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்தனாரோட அவரு சிலபஸில் இருக்கிறார் யூனிட் 7ல். அப்போ அந்த செயல் பகுதி ஃபுல்லாக படிக்கணும். அடுத்து வளர் தமிழ் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதுவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 7ல் வருது. அதையும் நம்ம இந்த பாடம் ஃபுல்லாகவே நம்ம வந்து படிக்கணும். ஏன்னா தமிழின் தொன்மை சிறப்பு பற்றி அந்த பாடம் ஃபுல்லாகவே இருக்குது. அந்த பாடத்துக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் இருக்குது, பொருந்தாத இவற்றை கேட்கறதுக்கான நிறைய பாயிண்ட் அதில் இருக்குது. பூவினுடைய 7 நிலைகள் இருக்குது, உரைநடை வடிவங்கள் இருக்குது, கதை வடிவங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. மொழித்திறன் பயிற்சியில் அவ்வளோ தகவல் நமக்கு இருக்குது. பேராகிராஃப் கொடுத்து கேள்வி கேட்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த மொழித்திறன் பயிற்சியில் அப்படியே தனியாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் எப்படி போய் தனித்தனியாக அந்த சிலபஸ் எப்படி நீங்கள் போய் ஒரு பேராகிராஃப் கொடுத்து 5 கேள்வி கேட்கறது எப்படி நீங்கள் தனியாக பிரித்து எழுதுவீங்க? நீங்கள் புக் வைஸ் போகிறதா, அதுவும் அந்த பேராகிராஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அந்த இயல் சார்ந்து இருக்கக்கூடிய தகவலுக்கு பேஸ் பண்ணி தான் அந்த பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க. அப்போ எது எது எங்கெங்கங்கிறது நம்ம ஈஸியாக மைண்டில் நிற்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த இயல் வரியாக போகும்போது அது புரிதலோடு நீங்கள் படிக்கிற அந்த ஃபீல் கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், அது நீங்கள் எப்படி பண்ணுறீங்க நீங்கள் பார்த்துங்க, ஓகேங்களா? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இப்போ இதுக்கு முன்னாடி பழைய சிலபஸ் இருக்கும்போதும் கூட, பழைய சிலபஸ் இருக்கும்போது கூட நம்ம ஏன் இலக்கணம் போய் நீங்கள் செப்பரேட்டாக உங்களால் படிக்கலை? இலக்கணத்தை ஏன் நம்ம வந்து அந்தந்த இயல் வரியாகவே இருக்கும்போது புக் பேக்கில் இருக்கிற இலக்கணம் எல்லாத்தையும் நம்ம வந்து படித்தோம்? ஏன்னா அந்த கேள்வி எப்படி வேணால் கேட்பாங்க அப்படிங்கிறனால நம்ம வந்து புக்குக்குள்ளே இருக்கிற அந்த இயல் வாரியாகவே படிச்சுட்டு அந்த இலக்கணத்தை நம்ம சேர்த்து படிச்சுட்டு போயிட்டோம். ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாங்க, நாம் வந்து நினச்சிட்டு இருப்போம் செய்யுள் பகுதி தாண்டா, இலக்கணத்தில் தான் போன தடவை கேட்டிருப்பாங்க. இப்போ நூல் நூல் ஆசிரியர்கள்னு நம்ம இலக்கணத்திலே ஒரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க, தொடராக குறிக்கப்படும் சான்றோர்கள் கொடுத்துருப்பாங்க. அப்போ அது எல்லாமே வந்து நம்ம இலக்கணத்தில் வரதுனா நம்ம செய்யுளில் வரது நம்ம நினச்சிட்டு இருப்போம்.
புரியுதுங்களா? இந்த சிலபஸும் அதே மாதிரி தான். நமக்கு எல்லாமே இலக்கணம் தான். ஆனால் இலக்கணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு கோடிட்டு நிரப்புங்கன்னா புக் பேக்கில் இருக்கிற கோடிட்டு நிரப்பு தான் நிறைய கேட்குறாங்க. ஆனால் அந்த புக் பேக்கில் இருக்கிற கோடிட்டு நிரப்பு மட்டும் நீங்கள் தனியாக போய் படிக்க முடியாது. அந்த இயலோட கனெக்ட் பண்ணால் தான் அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பொருள் தரகு அந்த இயலோட கனெக்ட் பண்ணால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பிரித்தெழுதுக்கும் அதே மாதிரி தான், கலைச்சொற்கள் அதே மாதிரி தான். ஈவன் எல்லாமே அந்த இயலோட கனெக்ட் பண்ணி அந்த தகவலோட கனெக்ட் பண்ணும்போது தான் மைண்டில் நிற்கும். ஆல்ரெடி நீங்கள் அதை தான் படிச்சிருக்கீங்க, அப்போ அது இன்னமும் கொஞ்சம் ஈஸியாக போய்டும். அவ்வளோதான். புது மெத்தடுக்கு போகும்போது நீங்கள் சிரமப்படுவீங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், அதை பார்த்துங்க. நீங்கள் சிலபஸ் வைஸ் போகும்போது 80 மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். அந்த 80 to 100 mark எடுக்கிறதா இங்கே சேலஞ்சிங்கே. இங்கே எல்லாம் போட்டி போடுறது அந்த 80 to 100 mark யார் எடுக்கிறாங்க அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு. அங்கே 80 மார்க் ஈஸியாக எடுக்கிறது இங்கே முக்கியம் கிடையாது. அதுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. தகுதி தேர்வு கொஸ்டின் மட்டுமே நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு போயிட்டால் கூட நீங்கள் 80 மார்க் எடுத்துகிட்டு போயிடலாம். நமக்கு அது முக்கியம் கிடையாது. இல்லை, 80 to 100 யார் எடுக்கிறாங்க தான் முக்கியம். அது கொஞ்சம் பார்த்துங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.